சேர்ந்த பாரதி அக்கா அவர்கள் வழங்கி வைத்த 10,000 ரூபாய் நிதி பங்களிப்பில் நுவரெலியா தலவாக்கொலை பகுதியில் உள்ள ஏற்பாடு செய்யப்பட்ட இடம் ஒன்றில் இந்த மக்களுக்கு உணவு வழங்கி வைக்கப்பட்டது. இந்த உணவிற்காக அவர் வழங்கிய 10,000 ரூபாய் நிதி பங்களிப்பின் ஊடாக டயானி அக்கா தலைமையில் இந்த ஒருங்கிணைப்பு இடம்பெற்றுள்ளது. எனவே அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்க நன்றி பாரதி அக்கா. ஏனைய உணவுகளும் விரைவில் வரும், காத்திருங்கள். நன்றி அக்கா.
Vanni mainthan TikTok தளத்தில் பயணிக்கும் உறவான கனடாவில் வசிக்கும் திருமதி பாரதி அக்கா அவர்களின் பண உதவிகளுக்கு இவர்களுக்கான இந்த அன்னதானம் வழங்கப்படுகின்றது. ஆலயத்தின் சார்பாக பாரதி அக்காவும் vanni mainthan TikTok தளத்தில் பயணிக்கும் உறவுகளுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. Vanni mainthan டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மற.